ஆணியன்கள் தினமும் முதல் நூறு ஐம்பது கிலோகிராம் தாவரங்களை சாப்பிடுகின்றன. ஆர் அப்போது அது ஆயிரம் லிட்டர் தண்ணீரை குடிக்குமா? அது தெரியவில்லையே. Wow wow wow! யானைகள் பற்றி உருவாகும் கதைகள் வெவ்வேறு ஆச்சரியமாக உள்ளது. நான் இதை எதிர்பார்க்கவில்லை. நான் எங்கு தொடங்குவது?
ஹாய் ஹானா, என்ன செய்யறீங்க?
வாவ் ஜூலியன், என்னை அச்சப்படுத்துவத கவன. சுருத், உன் நமது தட்டு திறனை நின்றிருந்து கொள்ள முடியுமா?
வை, நீ நீ தமிது பொறிக்கிறே? அச்சே, பொறியாய். உன் திசையை ஒரு சொல்லு. நீ இப்ப என்ன செஞ்சிருக்க?
ஆம், அது சரி ஜூலியன். என் புதிய பள்ளி திட்டத்தை சரி செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கு இப்போ என்றுமே நேரம் இல்ல. அதனால நீ புரோஸ்த நேன்றிச்சிட்டு போகலையா? தயவு செய்க.
சரியா, சற்று இனிமையாக எதையாவது சொல்ல முடியுமா? அங்கே அப்படி பேனா சின்ன ஜனா, அதுக்கு முன்னாலே நீ என்ன கேட்ட கேட்டியா?
அம், சரி, ஆமாம். ஹூ, ஆமாம் ஜூலியன், மன்னிக்கவும், நான் ரொம்ப மன அழுத்தத்தில் இருக்கிறேன். நான் உன் லேப்டாப் எடுத்தேன், ஏனெனில் என்னுடையது உடைந்து விட்டது. மற்றும் அச்சோ, எனக்கே தெரியல. இப்ப அப்படி நிறைய மர கையில இருக்கு. அதனால என்னை விட மனசே இல்ல.
நினைவில் இல்லை, மன்னிக்கவும்.
ஆமா, சரி, அதாவது சரி, முக்கியமானது ஒண்ணும் இல்ல. அடுத்த முறை கேளுங்கள், உங்களுக்கு அதை தருவேன். இப்போ சகீபம் எல்லாம் சரி, ஆனா ஏன் இவ்வளவு ஸ்ட்ரெஸ் ஆகிறீங்க?
ஆஹா, வந்துட்டியா? சொன்னேன், நான் இப்ப ரொம்ப பிஸியாக இருக்கின்றேன். நான் தற்போது ஒரு பள்ளி திட்டத்துல வேலை பார்க்கிறேன். இது யானைகள் பற்றியது. நான் ஆராய்ந்து பின்னர் அதை பிரசன்ட் செய்ய வேண்டும். அப்படியேதான் நானும் மிகுந்த குழப்பத்தில் இருக்கின்றேன். யானைகள் குறித்து அதிக தகவல்கள் உள்ளன. அது எனக்கு பற்றி தெரியலையே. அதுக்குள்ள பலவாறு கடினம்னு நினைக்கல. அதனால் எனக்கு இதை எங்கே தொடங்குறது என்பது தெரியாத நிலையில இருக்கிறேன். நான் இதிலிருந்து வித்தியாசமானது ஒரு விஷயம் செய்ய விரும்புகிறேன், ஆனா தெரியல. தற்போது நான் திணறிய நிலை.
அர்ச்சு சுவாரஸ்யமா இருக்கு. யானைகளா?
அதனால் நீயும் பார்க்கலாம், உனக்கு உதவலாம் என்று நினைக்கிறேன். நீங்க நினைக்கிறீங்களா ஒரு யானையும் வகுப்பில் இருந்ததா? அதை பற்றி நான் ஒரு உரைக்கு போனேன். மதிப்பெண் சுமார் நல்லதுதான். ஏனெனில் நான் நிறைய யானைகளை கசிக்கிறேன். அவை ரொம்ப சுவாரஸ்யமாகவும் அழகாகவும் குழுவாகவும் இருக்கின்றன. மெட்ட அவை என்னெல்லாம் பயிகின்றன.
அவ இதை பத்தி தெரிய அறிய நிறைய இருக்குது. எனக்கு ஒரு பரிந்துரை இருக்கு. உன் யானை விஷயத்தில் உனக்கு உதவுகிறேன்.
திட்டம்.
அப்புறம் நீ நன்னையாடு ரோப்ளாக்ஸ் விளையாடுற அணையோ ஒப்பந்தமா?
அங்கே.
ஆ, நிச்சயமாக.
ஆ, அது
இதெல்லாம் எனக்கு புதுசு. இது எனக்கு எப்படின்னு தெரியல. ஆம், அது உண்மையில.
நீ உதவினால் அருமையாக இருக்கும் ஜூலியன்.
ஆம், நமக்கு ஒப்பந்தம். நான் இதில் இருக்கிறேன்.
ஹீ.
சரி சரி, எனக்கு கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்கள். எங்க இருந்து தொடங்கலாம்? சேதா, இதை காத்து வைத்தேன். முதலில் நம்ம யானைகளின் பல்வேறு வகைகளை பட்டியலிடலாமா? ஒழுங்குபடுத்தவும் உதவுகிறது. ரஷிதாசோ யானைகளின் வேறுபாடுகளை மிகச் சிறந்த முறையில் காணலாம்.
சரி, ஆ ஆம். எனவே இது உங்களுக்கு பார்க்கும்போது ஒரு நல்ல யோசனை மற்றும் நல்ல தீர்வு போல தோன்றுகிறது. ஆமா, சரி. எனவே அப்பிச்சின்னா நீங்க தொடங்குங்க. எலஃபண்ட்கள வகைகளை என்ன என்னன்னு சொல்லுங்க. அதை தாண்டி நான் அதனால் பல வகைகள் இருப்பதையும் என்னவெல்லாம் இருக்கின்றன என்பதையும் அவற்றை எவ்வாறு ஒழுங்குபடுத்துவது என்பதையும் அறியாதே. ஜூலியனின் கருத்து நன்றாகத்தான் இருக்கிறது. நாம் இதை மறக்காமல் நினைவில் நிரந்தரமாக வைத்திருக்க வேண்டும். யானைகள் எப்படி நடந்து கொள்கின்றன, அவைகளின் வாழும் சூழல் போன்றவை பற்றியெல்லாம் அழித்துவிட வேண்டும். என் ஆசிரியர் எனக்கு இதை செய்வது நல்லது என்று கூறினார்.
சரி ஹன்னா, சாந்தமாக இரு. நாங்கள் இதையெல்லாம் செய்து முடிப்போம். சரிஸ்தா, இடுத்திய யானை இனங்களிலிருந்து தொடங்குவோம். ஆர்த்தியும் குறிப்பிடு. ஆப்பிரிக்க யானைகள் இருக்கு, இன்னும் மேலும் ஆசிய யானைகள். அவன் கூட வாழ்க்கையை முழுவதுமாக அனுபவிக்க மாறுபட்ட இடங்களையும் பழக்க வழக்கங்களையும் கொண்டிருக்கிறார்கள் மற்றும் அவை சற்று வித்தியாசமாக காட்சியளிக்கின்றன. ஆனால் இப்பற்றிய அனைத்து புத்தகங்களையும் அவங்கள பத்தி அப்படியே பேசலாம்.
ஆமாம், சரி சரி சரி, ஆமா, இது எல்லாம் நல்லாவே இருக்கு. அதை நான் உடனே என் சொல்லுகிறேன். நீ இடைவேளையில் அமைதியா உட்கார்ந்துடலாம், ஓய்வெடுத்துக்கு தயாராகலாம். ஆஹா, நான் இன்னும் முழுக்க இணையத்தில் தேடி தெரிந்து கொள்ள வேண்டும் போலிருக்கின்றது. என் காதுகளால் நீ எல்லாம் அனைத்தையும் தெரிந்திருக்க முடியாது என்றே நினைக்கிறேன்.
அச்சே ஆடா, நான் நான் சொன்னதானே சார், நான் சமீபத்தில் நான் சொல்லாத விஷயத்தை பத்தி பேசியேன். அதெல்லாம் இன்னும் நினைவுல வச்சிருக்கேன். நான் யானை போல இருக்கிறேன், ஒருபோதும் எதையும் மறக்க மாட்டேன். உதாரண, ஆப்பிரிக்க யானைகள் அதுக்கு ஆசிய யானைகள் விட பெரும் காது இருக்கின்றன என்பதை நீ அறிவாயா? இந்தியதை நினைவில் வைத்துக் கொள்ளலாம், ஏனில் அந்த காதுகள் கண்டிப்பாக காண்டினென்ட் போலவே உருவாகியுள்ளன. சமீபத்திய விடயம், ஆப்பிரிக்க யானைகள் உன்னுடைய உடம்பு முழுக்க நீ ஆசியாவில் இருந்தவங்களை விட பெருசா இருந்த.
ஓ, ஆ, சரி.
அதை தாண்டி இதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஜூலியன்.
யானைகள் பற்றி உன்னால் தெரிஞ்சிருக்கும் அளவிற்கு இவ்வளவு விஷயங்கள் உன்னால் தெரியும் என நான் நினைச்சதே இல்லை. வாவ்! நீங்க எலிஃபண்ட்கள் நடத்த பற்றி இன்னும் சில விஷயங்களை ஐஎன்டிசி மெர்ச்செடுத்தல்கணும். எனவே எடுத்துக்காட்டாக அவங்கள்ட்ட குடும்ப குழுக்கள் வாழ்கின்றனர். என்னோட பள்ளி திட்டத்துக்கு அது ரொம்பவும் பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமா, எனக்கு தெரியும், புரியுது. உன் அஞ்சலுக்கும் கவனிக்கும். ஏதாவது எழுதணும்னாலும் மறக்க மாட்டேன். யானை வாழ்க்கை போலவே தொகுதி பெரும்பாலும் மதத்தீனம் அவர்களது குட்டிகளும் இந்த கூட்டங்களின் தலைவர்கள். பெரும்பாலும் வயதாகிய பெண்டிருக்கைகள் இவர்களது மதரணி என அழைக்கப்படுகிறார்கள். இது நம்ம வீட்லயே நம்மம்மா எப்ப பண்றாங்கன்னு நினைச்சுக்க அது மாதிரிதான் இருக்கு. ஆண் யானைகள் வயது ஆகிக்கிட்டே இருந்தா குழுமத்தையே விட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தனியா அல்லது சின்ன குழுக்கள்ல இருக்கும்.
ஜூலியன், நீ யானைகளை பற்றி நிறையவே தெரிஞ்சு வச்சிருக்கின்ற. இது ரொம்ப போற்றத்தக்கது, மிக சுவாரஸ்யம். எனது பள்ளி திட்டத்தில் இதை சேர்க்க வேண்டும். இதை உடனே குறித்துக் கொள்கிறேன்.
ஆமாம், யானைகள் மிகவும் சமூகவியல் வாழும் விலங்குகள் என்பதையும் மறக்காமல் சொல்லணும். அவங்க ஒருத்தருக்கு தீரு துக்கத்தை தெற்கு தூத்துறாங்க. அவை கூட நீண்ட நாட்கள் பிரிந்து மீண்டும் ஒற்றுமையாக சந்திக்கும் போது கொண்டாடுகிறது.
உண்மையா? இது மிகவும் அழகாயிருக்கின்றதே. அதை நான் உடனே இப்பொழுதே எழுதி கொண்டு விடுகிறேன். யானைகள் உண்மையிலேயே அற்புதமான விலங்குகள். ஆ, அழகாக இருக்கிறது. நான் ஒரு நம்பவும் கற்று என் பாடசாலை திட்டம் அது மகத்தானதாக இருக்கப் போகிறது.
இப்போ еще одну порцию информации готовься. தெரியுமா, யானைகள் நாளையே நூத்தி ஐம்பது கிலோ தாவரங்களை சாப்பிடுமே. நாள் ஒண்ணுக்கு சுமார் ஐம்பது லிட்டர் தண்ணீர் குடிக்கிறாய். ஓ, இது ரொம்ப நிறையதா இருக்கு.
ஆம், அதிசயமானது தானே. இதை நான் இப்போதான் படித்தேன். நான் இப்பதான் சிந்திக்கிறேன். நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து கூட எடை கூட அதிகம் இல்ல. பாபா கூட தராசில் நிக்கணும் அல்லது வேற ஏதோ செய்யணும். அவர் எவ்வளவு நிறைய இருக்கார் அப்படிங்கறத நினைச்சு பார்க்க முடியாது. யானை சாப்பிடுவதுதான் உண்மையாகவே பைத்தியம். கோகை எலிஃபண்ட்கள் எப்படி குடிக்கிறதுன்னு தெரியுமா? ஒரு நாளைக்கு ஐம்பது லிட்டர். நானும் புரியல. நம் ஓரளவுக்கு ஒரு இரண்டு அல்லது மூன்று லிட்டர் மட்டும் தினமும் குடிப்போம். அது கூட இல்லைன்றால் பது ஐம்பது லிட்டர். இதையெல்லாம் யானைகள் எப்படி வெற்றிகரமாக செய்கின்றன?
எனக்கும் இது நம்ப முடியாத மாதிரி தான் இருக்கு. ஆனால் மறுபுறம் அவர்கள் நிச்சயமாக நம்மை விட மிக மிக பெரியவர்கள். ஆகவே யதார்த்தமாக இது அர்த்தமுள்ளதே அவ்வாறு செய்கிறார்கள் என்று. ஏன்னா நம்ம அதிகமா குடிக்கவும் சாப்பிடவும் வேண்டியிருக்கும். எங்களோட ஒப்பிடும்போது ஒரு சின்ன நிலைக்குருவி சாப்பிடுவதும் குடிப்பதும் குறைவாகவே இருக்கும். இப்போ நாம் இன்னும் சாப்பாட்டை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும் போது அவங்க பழங்களையும் சாப்பிடுறாங்க. அப்புறம் அதாலும் விதைகளை பரப்ப உதவுறாங்க. இந்த விதைகளை மட்டும்தான் நீ எங்க யாரு ரொம்ப தூரமா பரவணும் அப்படின்னா அப்புறம் அது எங்க இலைகள் வலியுறுச்சும் அது குழந்ததுல ரொம்ப நல்லது.
ஆஹா, என்ன குழு குழு! அது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அதை என்னாலவும் மறக்காம எடுத்துக்கணும். ஆஹா, இப்பவே எனக்கு இலை ஃபண்ட்ஸ் பத்தியோட பத்தாத தகவல்கள் சேகரிச்சு ஆகிடுச்சு. ரொம்ப நன்றாகவே என் பள்ளி திட்டம் தூய படமா தெரியுது. ஐங்கோ, அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஐயா, நீ எவ்வளவு ஹெல்ப் பண்ற ஜூலியன், ரொம்ப கற்றுக்கிட்டேன். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு ஓய்வு கொடுக்கலான்னு தோணுது.
பண்ண வேண்டியது ரொம்ப பொழுதுபோக்கு. எனது அறிக்கை மீண்டும் வழங்கிய சிலுவையாக இருந்தது.
அச்சோ, எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. சரி, ரொம்ப நம்பிக்கையோட சொல்லணும், எனக்கு இப்ப என்கிட்ட பள்ளியில் திட்டத்தை விளக்க முடியும். நாம ரெண்டு பேரும் சேர்ந்து படிக்கணும், அதுவும் சேர்ந்து வேலை பார்க்கணும். அது எப்படியோ அதிக வேகமா நடக்குது. நேரம் ரொம்ப ரொம்ப விரைவா கழிஞ்சிட்டதா அப்படின்னு எனக்கு தோணுது.
சக்கடி செஞ்சு கொள்வோம், மனைந்து திட்டங்களை செய்வோம். இது நல்லா இருந்தது. இபிஎன் மேலும் ஏதாவது பேசலாம். அந்த அனைத்து யானைகளைப் போலவே. ஆனால் இப்போது நாங்கள் ஒன்றாக ரோப்ளாக்ஸ் விளையாட போகிறோம். ஓமான், நிச்சயமாக ஒரு யானை பட்டியும் இருக்கலாம்.
அம்மாம்.
ஆஹா, சரி சரி, நீ சேரியதான்.
செல்வி.
விளையாடும் நேரம் வந்துவிட்டது. கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாம். ஆஹா, யானையாக இருக்க வேண்டிய சுகம். அடடா, எத்தனை அழகான விலங்குங்க இவ. உங்களுக்கு இலை ஃபண்ட்ஸ் பிடிச்சிருந்தா பேசி பாருங்க. நம்மை போலவே நீங்களும் லைக்கோ பயன்படுத்துங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பின்னர் அழைப்பாளியை செயல்படுத்துங்கள். இப்போது யாரும் எங்கள் எதிர்கால வீடியோக்களை தவறவிட மாட்டீர்கள். நீங்க இன்னும் அழகான நாளை கொண்டாடுங்கள். பாய்.
தயவு பண்ணி இது நான் ஜூலியன் வாக்ட். நீங்கள் எங்களை எங்க பாகல் குடும்பத்தை பற்றி மேலும் கேட்க விரும்பினால் ஸ்பாட்டிஃபை அல்லது ஐடியூன்ஸ் அல்லது அமேசான் மியூசிக்கில் சோதனை செய்து பார்க்கவும். ஏனெனில் அங்கு நாம் இங்கே சங்க சாசுவா இசைக்கவிதைகள் சாப்பாத்த நம்பு அவங்க ரொம்ப கூல். ஆமா, அவற்றை கேளுங்கள், மகிழுங்கள்.